இருநூற்றி எட்டு மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சி, வெள்ளக்காடாகிய வவுனியா, அந்தரிக்கும் மக்கள். ஜனாதிபதி பிறப்பித்துள்ள விசேட உத்தரவு. கனடா வாழ் யாழ் நபரின் மோசமான செயல், அதிரடியாக கைது. தென்னிலங்கை மாணவர்களுக்கு ஒரு நியாயம், வடகிழக்குக்கு ஒரு நியாயமா? வவுனியாவில் பெய்து வரும் கடும் மழையால் ஆயிரத்தி நாற்பத்தி எட்டு குடும்பங்களைச் சேர்ந்த மூவாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி இரண்டு பேர் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் தமது இருப்பிடங்களில் இருந்தும் வெளியேறியுள்ளதாக மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவு தெரிவித்துள்ளது. வங்களா விரிகுடாவில் ஏற்பட்டுள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு நிலை காரணமாக வவுனியாவில் நேற்று முன்தினம் காலை முதல் மழை பெய்து வருகிறது. குறிப்பாக நேற்று முன்தினம் மாலை நேரத்தின் பின்னர் இடைவிடாத தொடர்ச்சியான கனமழை பெய்தது. இதனால் வவுனியா மாவட்டம் தழுவிய ரீதியில் பாரிய இடர் நிலைமை ஏற்பட்டுள்ளதுடன் பல கிராமங்கள் முற்றாக வெள்ளத்தில் மூழ்கியுள்ளது. மூவாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி இரண்டு பேர் நேரடியாக பாதிப்படைந்துள்ளனர். இதேவேளை வெள்ள பாதிப்பினால் வவுனியா வடக்கு பிரதேச செயலாளர் பிரிவில் நூற்றி நாற்பது குடும்பங்களைச் சேர்ந்த நானூற்றி தொன்னூறு பேர் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் வவுனியா பிரதேச செயலாளர் பிரிவில் எழுநூற்றி நாற்பத்தி ஆறு குடும்பங்களைச் சேர்ந்த இரண்டாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி எட்டு பேரும், செட்டிக்குளம் பிரிவில் நூற்றி நாற்பத்தி எட்டு குடும்பங்களைச் சேர்ந்த நானூற்றி தொன்னூற்றி ஐந்து பேரும், வவுனியா தெற்கு சிங்கள பிரதேச செயலர் பிரிவில் பதினான்கு குடும்பங்களைச் சேர்ந்த முப்பது பேரும் நேரடியாக பாதிக்கப்பட்டுள்ளனர். அவர்களில் இரண்டாயிரத்தி எழுநூற்றி ஒன்பது பேர் அவர்களது இருப்பிடங்களில் இருந்து வெளியேறி உறவினர் வீடுகளில் தங்கியுள்ளனர். நூற்றி இருபத்தி ஆறு குடும்பங்களைச் சேர்ந்த முன்னூற்றி அறுபத்தி மூன்று பேர் பதினோரு இடைத்தங்கல் முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். வவுனியா வடக்கில் புளியங்குளம் வவுனியா பிரதேச செயலர் பிரிவில் கல்மடு, ஈச்சங்குளம், பாலமோட்டை வவுனியா தெற்கு சிங்கள பிரிவில் அக்கோபுர, புதுவிளாங்குளம், செட்டிக்குளம் பிரதேச செயலர் பிரிவில் கந்தசாமி நகர், குருக்கள் புதுக்குளம் ஆகிய பகுதிகளைச் சேர்ந்த பொதுமக்கள் இடைத்தங்கல் முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். இதேவேளை வெள்ள பாதிப்பு காரணமாக செட்டிக்குளம் பிரதேச செயலாளர் பிரிவில் அறுபத்தி ஏழு வீடுகளும், சிங்கள பிரதேச செயலாளர் பிரிவில் இரண்டு வீடுகளுமாக அறுபத்தி ஒன்பது வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளதாக மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவு தெரிவித்துள்ளது. இதேவேளை அதிகரித்த மழை வீழ்ச்சி காரணமாக வவுனியா மாவட்டம் தழுவிய ரீதியில் நாற்பத்தி ஆறு குளங்களில் பாரிய உடைவு ஏற்பட்டுள்ளது. இருநூற்றி இருபத்தி ஆறு குளங்கள் சேதமடையக்கூடிய நிலையில் உள்ளதாக மாவட்ட கமநல அபிவிருத்தி திணைக்களம் தெரிவித்துள்ளது.
அவற்றை சீரமைக்கின்ற பணிகளில் அதிகாரிகளின் ஆலோசனைகளின் பேரில் இராணுவத்தினர் மற்றும் விவசாயிகள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். அதிகரித்த மழை வீழ்ச்சியால் ஐம்பது வீதமான நெற்பயிர்கள் வெள்ள நீரில் மூழ்கியுள்ளது. அவற்றின் முழுமையான பாதிப்பு தொடர்பாக எதிர்வரும் நாட்களின் பின்னரே கூற முடியும் என அந்த திணைக்களம் தெரிவித்துள்ளது. யாழ்ப்பாணம் புங்குடுதீவு கிராமத்தில் நேற்றைய தினம் காப்போதோ உயர்தர பரீட்சைக்கு தோற்றிய மாணவர்கள் பெரும் சிரமத்துக்குள்ளாகியுள்ளதாக ஜனநாயக தமிழரசு கூட்டமைப்பின் பிரமுகர் கருணாகரன் குணாளன் தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், கடந்த சில நாட்களுக்கு முன்பாகவே நவம்பர் இருபத்தி ஆறு மற்றும் இருபத்தி ஏழாம் திகதிகளில் பாதகமான காலநிலை காணப்படும் என்றும் அந்த நாட்களில் பொதுமக்கள் மிகுந்த அவதானத்துடன் செயற்பட வேண்டும் என்றும் அரசு அறிவுறுத்தியிருந்தது. எதிர்பார்ப்புக்கிணங்க நேற்றைய தினம் காலநிலை மிக மோசமாகவே பாதிக்கப்பட்டிருந்தது. ஆனாலும் உயர்தர பரீட்சை முன்கூட்டியே ஒத்திவைக்கப்படவில்லை. தென்னிலங்கை பகுதிகளில் ஸ்ரீலங்கா பாதுகாப்பு படைத்தரப்பினரின் கவச வாகனங்கள் மற்றும் ஏனைய வாகனங்களில் மாணவர்களை பரீட்சை நடைபெறுகின்ற நிலையங்களுக்கு ஏற்றிச் சென்ற காட்சிகளையும் ஊடகங்களில் அவதானிக்க முடிந்தது. ஆனாலும் வடக்கு மாகாணத்தில் அவ்வாறான ஏற்றி இறக்கம் செயற்பாடுகளை அவதானிக்க முடியவில்லை. இந்த நிலையில் நேற்றைய தினம் யாழ்ப்பாண மாவட்டத்தின் தீவு பிரதேசங்களில் போக்குவரத்து சீரின்மையால் மாணவர்கள் பெரும் இன்னல்களுக்கு உள்ளாகியிருந்தனர். குறிப்பாக நெடுந்தீவு, நயினாதீவு பிரதேசங்களிலிருந்து படகு போக்குவரத்து இடம்பெறாத காரணத்தினாலும் காலநிலை சீர்கேட்டின் காரணமாகவும் பேருந்து போக்குவரத்து பாதிப்படைந்திருந்தது. இதன் காரணமாக புங்குடுதீவு பிரதேசத்திலிருந்து வேலணை மத்திய கல்லூரிக்கு பரீட்சைக்கு தோற்றுவதற்காக சென்ற பல மாணவர்கள் பாதிப்படைந்திருக்கின்றனர். புங்குடுதீவு கிராமத்தில் ஓர் மத்திய கல்லூரியும் ஏனைய ஒன்பது இடைநிலை ஆரம்ப பாடசாலைகளும் இயங்கி வருகின்றன. ஆனாலும் காப்போத உயர்தர பரீட்சை எழுதுவதாயின் சுமார் பதிமூன்று கிலோமீட்டர் தூரம் பயணித்தே வேலணை மத்திய கல்லூரிக்கு செல்ல வேண்டியுள்ளது. அதிலும் வேலணை மத்திய கல்லூரியின் ஊடாக பேருந்து போக்குவரத்து சேவையை அவர்களால் பெற்றுக்கொள்ள முடியாத நிலையை காணப்படுகிறது. ஆனாலும் அம்மாணவர்களை ஏற்றி இறக்கக்கூடிய எவ்வித ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்காதமையால் அம்மாணவர்கள் தன்னை தொடர்பு கொண்டு வாகன உதவிகளை பெற்றிருந்ததாகவும் தனிப்பட்ட ரீதியாக தகுந்த நேரத்தில் அந்த உதவியை செய்யக்கூடியதாக இருந்ததாலும் எமது மாணவர்கள் மீது மத்திய அரசு காட்டுகின்ற பிரிவினை அல்லது அக்கறையின்மை தொடர்பாக கவலை கொள்வதாகவும் திரு கருணாகரன் குணாளன் தெரிவித்துள்ளார். லண்டனில் இருந்து பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் வந்திறங்கிய ஐம்பத்தைந்து வயதுடைய லண்டனில் பணிபுரியும் இலங்கை அலுவலக பெண் உதவியாளரின் கைப்பையை திருடிய கனடா வாழ் யாழ் நபர் நேற்று முன்தினம் கைது செய்யப்பட்டுள்ளார். பொருட்களை பறிகொடுத்த பெண் இலங்கை மற்றும் ஐக்கிய ராச்சியத்துடன் இரட்டை குடியுரிமை பெற்ற அலுவலக உதவியாளர் என கூறப்படுகின்றது. அவரது கைப்பையில் பதினான்கு லட்சத்தி இருபத்தி மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய் பணமும் இரண்டு புதிய சாம்சங் போன்கள் இருந்துள்ளன.
இந்த நிலையில் விமானம் தரையிறங்கிய சிறிது நேரத்தில் அவரது கைப்பை காணாமல் போனதை உணர்ந்த அந்த பெண் ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் ஊழியர்களிடம் புகார் அளித்துள்ளார். இதனையடுத்து உடனடியாக விமானத்தில் தேடுதல் நடத்தப்பட்ட போதிலும் கைப்பையை கண்டுபிடிக்க முடியவில்லை. விமானிக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டதும் அவர் பிஐஏயில் உள்ள ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விசாரணை அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸின் புலனாய்வாளர்கள் பிஐஏ போலீஸ் அதிகாரிகளுடன் சேர்ந்து பயணிகளையும் அவர்களின் பொருட்களையும் சோதனை செய்தனர். இதன்போது குறித்த கைப்பை அறுபது வயதான இலங்கை மற்றும் கனடா இரட்டை குடியுரிமை பெற்ற குடிமகன் என்பதும் யாழ்ப்பாணத்தை பூர்வீகமாக கொண்டவர் என்பதும் தெரிய வந்துள்ளது. கைப்பை மீட்கப்பட்ட போது சந்தேக நபர் திருடப்பட்ட பணத்தில் ஒரு பகுதியை விமானத்தில் ஆறு போத்தல் விஸ்கி மற்றும் மூன்று போத்தல் வாசனை திரவியம் வாங்க அந்த பணத்தை பயன்படுத்தியிருந்தார். சந்தேக நபர் ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விசாரணையாளர்களால் பிஐஏ போலீசிடம் ஒப்படைக்கப்பட்ட நிலையில் சந்தேக நபரை கைது செய்த போலீசார் திருடப்பட்ட பொருட்களை போலீஸ் காவலில் எடுத்துச் சென்றனர். விமான நிலைய போலீசால் நடாத்தப்பட்ட விசாரணைக்கு பின் திருடப்பட்ட பணம் மற்றும் பொருட்கள் நீர்கொழும்பு நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட உள்ளன. தொழில்நுட்ப தகவல்களை மாத்திரம் அடிப்படையாக கொண்டு செயற்படாமல் அனர்த்தங்களுக்கு முகம் கொடுத்துள்ள பிரதேசங்களுக்கு சென்று தகவல்களை பெற்றுக்கொண்டு மக்களுக்கு அவசியமான நிவாரணங்களை உடனடியாக வழங்க நடவடிக்கை எடுக்குமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தல் விடுத்துள்ளார். அதற்காக கீழ்மட்டத்திலிருந்து வலுவான பொறிமுறையொன்றை ஏற்படுத்த நடவடிக்கை எடுக்குமாறும் ஜனாதிபதி வலியுறுத்தியுள்ளார். அனர்த்தங்களினால் பாதிக்கப்பட்டுள்ள மக்களுக்கு உடனடி நிவாரணங்கள் வழங்குவது தொடர்பில் அரசு அதிகாரிகளுடன் நேற்று ஜனாதிபதி செயலகத்தில் நடைபெற்ற கலந்துரையாடலின் போதே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இதனை தெரிவித்துள்ளார். அனர்த்தங்களினால் பாதிக்கப்பட்ட மக்களை பாதுகாப்பான நிலையங்களில் தங்க வைத்து தேவையான உணவு மற்றும் மலசலகூட வசதி வழங்க நடவடிக்கை எடுக்குமாறும் ஜனாதிபதி ஆலோசனை வழங்கியுள்ளார். அந்த மக்களுக்கு உதவி வழங்க தேவையான அளவு நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் அதிகாரிகளுக்கு அறிவுறுத்துள்ளார். அந்த மக்களுக்கு நிவாரணம் வழங்குவதற்கு தேவையான நிதி ஒதுக்கீட்டை மேற்கொள்ளுமாறும் ஜனாதிபதி அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தல் விடுத்துள்ளார். சீரற்ற காலநிலை காரணமாக அதிக ஆபத்துள்ள வடக்கு கிழக்கு மாகாணங்கள் தொடர்பில் அதிக கவனம் செலுத்துவது குறித்தும் இதன்போது கலந்துரையாடப்பட்டது. தற்போது மீன்பிடிப்பதற்காக கடலுக்கு சென்றிருக்கும் மீனவர்கள் தொடர்பில் தேடியறிந்து அவர்களை பாதுகாப்பாக கரை சேர்ப்பதற்கு அவசியமான வசதிகளை வழங்குவது குறித்தும் கவனம் செலுத்தப்பட்டது. அனர்த்தங்களினால் பாதிக்கப்பட்டுள்ள மக்களுக்கு தரமான சேவைகளை வழங்கி பாதிக்கப்பட்ட மக்கள் தொடர்பிலான தகவல்களை பெற்றுக்கொள்ள நடவடிக்கை எடுக்குமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மேலும் அறிவுறுத்தியுள்ளார்.